சந்தோஷமா இருக்கிறீங்களா? பிள்ளைங்க நல்லா இருக்கிறாங்களா? நீங்க நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லி மனசார நினைக்கிற அளவுக்கு இருக்கிறவங்க தான் உண்மையான ஆசிரியர். மற்றபடி எல்லாம் ஒண்ணும் கிடையாது. மனிதர்களே மூன்று விதமா பிரிக்கலாம். ஒண்ணு வந்து அதாவது என்ன சொல்றதுன்னா களிமண் பொம்மை, இனி ஒண்ணு வந்து சக்கரை பொம்மை, இனி ஒண்ணு வந்து என்னன்னு சொன்னா பஞ்சு பொம்மை. இந்த மூணு தான் வாழ்க்கையே. இந்த சக்கரை பொம்மை எப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரு பாத்திரத்துல சக்கரையை போட்டா தானும் இனிக்கும், மற்றவர்களையும் இனிப்பாக வைத்துக் கொள்வார்கள். இனி ஒரு பொம்மை களிமண் பொம்மை, அத அந்த பாத்திரத்துல போட்டா
எல்லா புகழும் ஒருவன் ஒருவனுக்கே. நீ நதி போல ஓடிக்கொண்டிரு. எந்த வேர்வைக்கும் வெற்றிகள் வேர்வைக்குமே, உன்னை உள்ளத்தில் ஊர்வைக்குமே. எல்லா புகழும் ஒருவன் ஒருவனுக்கே. நீ நதி போல ஓடிக்கொண்டிரு. எந்த வேர்வைக்கும் வெற்றிகள் வேர்வைக்குமே, உன்னை உள்ளத்தில் ஊர்வைக்குமே. தளபதி தளபதி நீதா நீதா, அன்பு தலைவா வெற்றி நமக்கே. அழகிய தமிழ் மகன் நீதானே நீதானே. எல்லா புகழும் ஒருவன் ஒருவனுக்கே. நீ நதி போல ஓடிக்கொண்டிரு. எந்த வேர்வைக்கும் வெற்றிகள் வேர்வைக்குமே, உன்னை உள்ளத்தில் உழைக்குமே.
அவங்களத்தான் நான் முதல் முதல்ல இந்த பள்ளிக்கூடத்தை நான் பார்த்தேன். அவங்க எனக்கு அந்த வழிகாட்டி இங்க போங்க அங்க போங்கன்னு சொல்லி சொன்னாங்க. உண்மையிலேயே எனக்கு மனசுல அவ்வளவு பயந்திருக்குது. நான் அக்கௌண்டன்சி காமர்ஸ் வந்து கிராஸ் மேஜர். நான் எப்படி எடுக்கணும் அப்படிங்கிற டயத்துல சார் வந்து மாஸ்டர் இன் நம்ம சிவகங்கை மாவட்டத்திலே அக்கௌண்டன்சில பெஸ்ட் டீச்சர். ஆனா சார் வந்து என்ன கிராஸ் பண்ணவே இல்லை. நீங்க இப்படி எடுக்கிறீங்க அப்படி எடுக்கிறீங்க, நீங்க எடுக்கிற
விட்டு செல், ஏய் தோழா, முன்னால் வாடா, உன்னால் முடியும். தளபதி தளபதி நீதா நீதா, அன்பன் தலைவா, வெற்றி நமக்கே, அழகிய தமிழ் மகன் நீதானே. எல்லா புகழும் ஒருவன் ஒருவனுக்கே, நீ நதி போல ஓடிக்கொண்டிரு, எந்த வேர்வைக்கும் வெற்றிகள் வேர்வைக்குமே, உன்னை உள்ளத்தில் ஊர்வைக்குமே. முன்னால் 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 வாடா, உன்னால் முடியும் உன்னால் முடியும் தோழா. முன்னால் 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 வாடா, உன்னால் முடியும் உன்னால் முடியும் தோழா. மனது வைத்தால் முடியாது என்பது இல்லை. கடல் போல், மலை போல், காற்றை போல், பூமி போல் நீ பெருமை சேரடா. பிறந்தோம், இருந்தோம், சென்றோம் என்ற வாழ்வை தூக்கி போடடா. மாணவன் மனது வைத்தால். எல்லா புகழும் ஒருவன் ஒருவனுக்கே, நீ நதி போல ஓடிக்கொண்டிரு, எந்த வேர்வைக்கும் வெற்றிகள் வேர்வைக்குமே, உன்னை உள்ளத்தில் ஊர்வைக்குமே. எல்லா புகழும் ஒருவன் ஒருவனுக்கே, நீ நதி போல ஓடிக்கொண்டிரு, எந்த வேர்வைக்கும் வெற்றிகள் வேர்வைக்குமே, உன்னை உள்ளத்தில் ஊர்வைக்குமே. தோழா, முன்னால் வாடா, உன்னால் முடியும், உன்னால் முடியும். தோழா, முன்னால் வாடா, உன்னால் முடியும். தளபதி தளபதி நீதா நீதா, அன்பன் தலைவா, வெற்றி நமக்கே. அழகிய சின்ன பயலே சின்ன பயலே சேதி கேளடா, சின்ன பயலே சின்ன பயலே சேதி கேளடா. நான் சொல்ல போற வார்த்தையை நல்லா எண்ணி பாரடா, நீ எண்ணி பாரடா.
சின்ன பயலே சின்ன பயலே செய்தி கேளடா. ஆளும் வளரணும் அறிவும் வளரணும் அதுதாண்டா வளர்ச்சி. ஆளும் வளரணும் அறிவும் வளரணும் அதுதாண்டா வளர்ச்சி. உன்னை ஆசையோடு ஈன்றவளுக்கு அதுவே நீ தரும் மகிழ்ச்சி. ஆசையோடு ஈன்றவளுக்கு அதுவே நீ தரும் மகிழ்ச்சி. நாளும் ஒவ்வொரு பாடும் கூறும் காலம் தரும் பயிற்சி. உன் நரம்போடு தான் பின்னி வளரணும் தன்மான உணர்ச்சி. உன் நரம்போடு தான் பின்னி வளரணும் தன்மான உணர்ச்சி. சின்ன பயலே சின்ன பயலே செய்தி கேளடா. மனிதனாக வாழ்ந்திட வேணும் மனதில் வையடா தம்பி, மனதில் வையடா. மனிதனாக வாழ்ந்திட வேணும் மனதில் வையடா தம்பி, மனதில் வையடா. வளர்ந்து வரும் உலகத்துக்கே நீ வலது கையடா, நீ வலது கையடா. வளர்ந்து வரும் உலகத்துக்கே நீ வலது கையடா, நீ வலது கையடா. தனியுடைமை கொடுமைகள் தீர தொண்டு செய்யடா, நீ தொண்டு செய்யடா. தனியுடைமை கொடுமைகள் தீர தொண்டு செய்யடா, நீ தொண்டு செய்யடா. தானா எல்லாம் மாறும் என்பது பழைய பொய்யடா, எல்லாம் பழைய பொய்யடா. சின்ன பயலே சின்ன பயலே செய்தி கேளடா. பேரை வாங்க வேண்டும் பிள்ளைகளே, நம் நாடென்னும் தோட்டத்திலே நாளை மலரும் முல்லைகளே. நல்ல பேரை வாங்க வேண்டும் பிள்ளைகளே, நம் நாடு என்னும் தோட்டத்திலே நாளை மலரும் முல்லைகளே. நல்ல பேரை வாங்க வேண்டும் பிள்ளைகளே. பாலூட்டும் அன்னை அவள் நடமாடும் தெய்வம், அறிவூட்டும் தந்தை, நல் வழிகாட்டும் தலைவன், பாலூட்டும் அன்னை அவள் நடமாடும் தெய்வம், அறிவூட்டும் தந்தை, நல் வழிகாட்டும் தலைவன், துணையாக கொண்டு நீ நடை போடு இன்று, துணையாக கொண்டு நீ நடை போடு, உருவாகும் நல்ல காலம் ஒன்று, உருவாகும் நல்ல ஒன்று. நல்ல பேரை வாங்க வேண்டும் பிள்ளைகளே, நம் நாடு என்னும் தோட்டத்திலே நாளை மலரும் முல்லைகளே, நல்ல பேரை வாங்க வேண்டும் பிள்ளைகளே. கிளி போல பேசு, இளங்குயில் போல பாடு, மலர் போல சிரித்து நீ குரல் போல வாழு. மனதோடு கோபம் நீ வளர்த்தாலும் பாவம், மெய்யான அன்பே தெய்வீகமாகும், மெய்யான அன்பே தெய்வீகமாகும். நல்ல பேரை வாங்க வேண்டும் பிள்ளைகளே. விழி போல எண்ணி நம் மொழி காக்க வேண்டும், தவறான பேருக்கு நேர் வழிகாட்ட வேண்டும்.
கடவுளை எந்த அளவுக்கு வணங்குறோமோ இங்க இருக்க ஒவ்வொரு ஆசிரியரும் வணங்கணும்.
ஆசிரியர்கள் தாய் தந்தை ஆசிரியர்களை மறந்த எந்த மாணவனும் வாழ்க்கையில சாதனையானதா மாறினதே இல்லை.
ஆசிரியராக இருப்பதற்கு ஒரு மனநிலை வேண்டும். அது ஒரு அப்பாவின் மனசு வேண்டும். You need to have a father's mind to become a teacher.
நான் எல்லா மனிதர்களையும் மதிக்கிறேன். ஆனா நான் வணங்குகிற மனித தெய்வங்கள் இந்த ஆசிரியர்.